ஹாய் வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கு என்னென்னு செஞ்சோன்னா நான் டொலராமாவுக்கு போக போகிறேன். ஏன்னு செஞ்சேன்னா நான் அங்கே வந்து அழகான பொருட்கள் எல்லாம் இப்போ புதுசாக வந்திருக்கின்றது. ஏன்னு செஞ்சேன்னா இப்போ வேலண்டிங் டேக்குன்றபடியாக நல்ல வடிவ அழகான லைட்டுகள் லேம்புகள் எல்லாம் வந்திருக்கின்றது. அது வந்து கூடுதலாக வந்து இங்கே பாருங்கள், இந்த செக்ஷனில் வந்து போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல நல்ல கிளாஸுகள் கணக்கே செய்து வச்சுக்கிறாங்க. வாசுகள் வந்து கூடுதலாக இந்த மக்கள் வந்து கூட டொலராமாக்க வாரத்துக்கு காரணம் என்னென்னு சொன்னால் மற்ற கடைகளில் இருந்து இங்கே வந்து குறைவாக இருக்கும். பொருட்கள் வந்து சரியான மலிவாக இருக்கும். ஏன்னு சொன்னால் இங்கே வந்து நீங்கள் எல்லா பொருளும் வாங்கலாம், உங்களுக்கு தேவையான பொருட்கள். நான் இன்றைக்கு இந்த பூக்கள் எடுத்துட்டுருக்கிறேன். ஏனென்றால் இந்த பூ வந்து எனக்கு வேணும். வீட்டில் வந்து வாசு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காண்டி எனக்கு பூக்கள் வேணும். அதானபடியாக இந்த பூக்களில் எல்லா கலர்லேயும் எடுக்கிறேன். பூ வந்து பார்க்குறேன் என்னென்ன கலரில் இருக்குதுன்னு சொல்லி. எனக்கு பிங்கு ரோஸ் தேவைப்படுகின்றது, அடுத்த ரெட் ரோஸ் தேவைப்படுகின்றது. அத்துடன் நான் தலையில் போட்டுக்கிற தொப்பியும் தேவைப்படுகின்றது. அதன் தான் நான் இங்கே வந்து ஃப்ளவர் வந்து நிறைய எடுக்க போகிறேன். இன்றைக்கி எடுத்துக்கொண்டே ஃப்ளவர் வாஷ் செய்ய போகிறேன். வீட்டை வந்து ஃப்ளவர் வாஷ் செய்து வச்சா நல்லா வடிவாக சூப்பராக இருக்கும். எனக்கு என்னுடைய மகன் பாருங்க, இன்னும் அழகாக ஒரு பொம்மை எடுத்து வச்சுக்கிறான்னு பாருங்க, கையில் வச்சு ஆட்டி கொண்டிருக்கிறான்னு பாருங்க எப்படின்னு சொல்லி. அவருக்கு உதுவலன்னா நல்ல விருப்பம். உள்ளுக்கு போய் இருந்தாண்டு டொலர் ராமாவில் தான் அவர் வாங்குவார். என்ன பார்த்தாலும் டொலர் ராமாவில் தான் வாங்குவார். ஆனால் கூடுதலாக பென்சிலுகள், பேனைகள், பிள்ளைகளுக்கு ஸ்டிக்கர்கள், விளையாட்டு ஸ்டிக்கர்கள், பெயிண்டுகள் என்று சொல்லி எல்லாமே இருக்கின்றன இங்கே வந்து. ஆனால் இங்கே வந்து என்ன செஞ்சுனால் சரியான மலிவாக இருக்கும். ப்ரஷ்கள் எல்லாம் நல்ல மலிவாக இருக்கும். இப்போ வந்து இதுக்கு வந்து பர்த்டேகளுக்கு நாங்கள் கொண்டாடக்கூடிய பர்த்டே காட்டுகள் அப்படின்னு சொல்லி நிறைய இருக்கின்றது. எங்கண்ட இஷ்டத்துக்கு வந்து வாங்கலாம். வேறு கடைகள்னு சொன்னால் கொஞ்சம் விலை கூடத்தானே. ஆனால் டொலராமா தான் முக்காசி மக்கள் வந்து டொலராமாவுக்கு தான் போகிறவர்கள். ஏன்னு சொன்னால் அங்கே வந்து நல்ல குவாலிட்டி உள்ளதுகளெல்லாம் இருக்கும், நல்ல அழகானதுகளாயும் இருக்கும். எல்லாம் மேசை விரிப்புகள், பேக்குகள். இங்கே பாருங்கள், இந்த பொக்ஸை பாருங்க, நகை வைக்கலாம், சங்கிலி நகை. இங்கே வந்து கார்டு எனக்கு தேவையான எல்லாம் இருக்கின்றது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டொலராமா இன்னும் வேணுமெண்டா கமெண்ட் பண்ணுங்கள், நான் இந்த போடுகின்றேன்.